என்னுடைய பேர் ஷர்மிளா. நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்தே மகரிஷி ஐயாவுடைய பேர், படம், அவருடைய வார்த்தைகள், அருட்காப்பு எல்லாமே எங்கள் வீட்டில் இருந்தாலும் எனக்கு இதில் பெருசாக ஈடுபாடு இருந்ததே கிடையாது. ஒரு ஒன் இயராக வீட்டில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக நீங்கள் போயே ஆகணும் போயே ஆகணும்னு சொல்லிட்டே இருந்த கம்பல்ஷனால் மட்டும்தான் நானும் என் ஹஸ்பண்டும் இங்கே வந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த என்விரான்மெண்ட்குள்ளே வந்த உடனே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருந்தது. அடுத்து இங்கே நடந்த உயர்ப உடற்பயிற்சி, காயக்கல்பம், தவம், இது மாதிரியான சில இந்த செஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணும்போது இந்த வார்த்தையை நம்ம ஆல்ரெடி நம்ம கேட்டிருக்கோமே, நம்ம வீட்டில் சொல்லியிருக்காங்க, தாத்தா இந்த எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த விஷயம்லாம் எனக்கு திருப்பி ரீகால் ஆகிட்டே இருந்தது. ஸோ ஆனால் இந்த இதெல்லாம் இத்தனை வருஷம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு தாட் வந்து இந்த அஞ்சு நாளுமே எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதே மாதிரி எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், இந்த மாதிரி செஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணும்போது நான் என்னென்ன தப்பு பண்ணுறேன், இதை நான் எப்படி நான் சரி செஞ்சுக்கணும், அதே மாதிரி நான் என்ன நல்ல விஷயம் பண்ணுறேன், இதையும் நான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஃபைவ் டேஸில் எனக்கு வந்து சேஞ்சஸ் அப்படின்னா நான் முக்கியமாக மூணு சேஞ்சஸ் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து நல்ல தூக்கம், அது இங்கே வந்த அன்னையிலேருந்து எனக்கு அது கிடைச்சிருக்கு. செகண்ட் வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அது நான் இங்கே வந்து பண்ணியிருக்கேன். மூணாவது முக்கியமான விஷயம், நானும் என் ஹஸ்பண்டும் பேசும்போது எப்பயுமே அது ஒரு ஆர்குமெண்ட்டாகவே மட்டும்தான் இருந்துகிட்டே இருந்தது. அந்த கான்வர்சேஷன் இப்போ வந்து ஒரு டிஸ்கஷனாக மாறத்துக்கான ஒரு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சேஞ்சஸ்ன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அதே மாதிரி இந்த ஃபைவ் டேஸில் ஆக்சுவலி இந்த சேஞ்சஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ இதை ப்ராப்பராக ரெகுலராக ஃபாலோ பண்ணால் இன்னும் நிறைய சேஞ்சஸ் எனக்குள்ளே வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த சேஞ்சஸை எனக்குள்ளேருந்து நான் வெளியே கொண்டு வந்து மற்றவங்களுக்கு, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் நான் இந்த பயிற்சியை பற்றின ஒரு நல்ல விஷயத்தை நான் வந்து தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.